Chennai Velachery Tambaram செல்லும் வழியில் சாலைகள் அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெயலானி நேரலையில் வழங்க தற்போது கேட்கலாம். வணக்கம் ஜெயலானி, இந்த பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் என்னென்ன சிரமங்களை சந்திச்சுட்டு வராங்க, விவரங்கள்.
அம்ருத், தற்போது நம்ம இருக்கக்கூடிய பகுதி சென்னை வேளச்சேரி தாம்பரம் செல்லக்கூடிய இந்த நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை பகுதியில் இருக்கிறோம். இந்த இந்த சாலை என்பது மிகவும் முக்கியமான சாலையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வேளச்சேரியிலிருந்து துரைப்பாக்கம், ஓஎம்ஆர், மேடவாக்கம், பள்ளிக்கரணை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலையாக இந்த சாலை இருக்கிறது. குறிப்பாக துரைப்பாக்கம், ஓஎம்ஆர் பகுதிகளில் அதிகப்படியான ஐடி தொழில்துறை நிறுவனங்கள் செயல்பட்டு வருவதால் தினசரி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இவ்வழியாக பயணம் மேற்கொள்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த ஒரு வாரமாக இப்பகுதிகளில் சாலை அமைக்கும் பணிகள் என்பது மாநில நெடுஞ்சாலைத்துறை சார்பாக தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இருந்தாலும் கூட அந்த பணிகள் என்பது ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் பொதுமக்களுக்கு பலவிதமான சிரமங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சாலைகளை அமைப்பதற்கு முன்பாக ஏற்கனவே இருந்த சாலைகள் சுரண்டப்பட்டு அதன் உயரம் உயராத வரையிலாக புதிய சாலைகள் என்பது அமைக்கப்பட வேண்டியது என்பது விதிமுறையாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த பகுதியில் சாலைகள் என்பது கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாகவே சுரண்டப்பட்டு அதன் சாலைகள் உயராமல் இருப்பதற்காக அந்த ஜல்லிகள் கொட்டும் பணிகள் என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இருந்தாலும் கூட இந்த பணிகள் என்பது கடந்த ஒரு வாரமாக ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதன் காரணமாக பொதுமக்களுக்கு பலவிதமான சிரமங்களை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் தெளிவாக தெரியும். இந்த பகுதி முழுவதுமாகவே தூசிகள் நிரம்பி முன்பு செல்ல முன் செல்லக்கூடிய வாகனங்கள் தெரியாத அளவிற்காகவே முழுவதுமாக தூசி படலங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை காண முடிகிறது. தற்போது நமது ஒளிப்பதிவாளர் அஜித்குமார் நேரடியாகவே காட்சிப்படுத்துவார். தற்போது நாம் நேரலையில் பார்க்கக்கூடிய காட்சிகள் என்பது சென்னை வேளச்சேரி விஜயாநகர் பேருந்து நிலையத்திலிருந்து வேளச்சேரி ரயில் நிலையம் செல்லக்கூடிய அந்த மேம்பாலம் செல்லக்கூடிய இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டருக்கு மேலாக இந்த சாலைகள் என்பது தற்போது அந்த சுரண்டப்பட்டு புதிய சாலைகள் அமைக்கக்கூடிய பணிகள் மந்தகதியில் நடைபெற்று வருவதால் இந்த பகுதி முழுவதுமாகவே தூசி மண்டலங்கள் சூழ்ந்து செல்லக்கூடிய பொதுமக்கள் முகத்தில் துணிகளை கட்டி செல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். வழக்கமாக அந்த சாலைகள் என்பது குறிப்பிட்ட தொலைவிற்காக சுரண்டப்பட்டு அந்த சாலைகளில் இருக்கக்கூடிய பள்ளங்கள் சீர் செய்யப்பட்டு புதிய சாலைகள் என்பது இரவு நேரங்களில் அமைக்கப்படும். அதற்கு அடுத்தபடியாக ஒரு நாட்குள்ளாக அந்த சாலைகள் சீரமைக்கப்படும். அடுத்த அடுத்த பகுதியை நோக்கி புதிய சாலைகள் அமைக்கும் பணிகள் என்பது மேற்கொள்ளப்படுவது வழக்கமாக இருந்து வருகிறது. ஆனால் கடந்த ஒரு வாரமாகவே இதே பகுதியில் இந்த நிலை நீடித்து வருவதால் பொதுமக்கள் கடும் சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் விபத்து நேரக்கூடிய அபாய சூழலும் நிலவி வருவதால் அச்சத்துடனேயே இந்த முக்கிய சாலைகளில் பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த சாலைகளை உடனடியாக அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மாநில நெடுஞ்சாலைத்துறை விரைந்து எடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி வழியாக பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. அம்ருத்.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.